இராணுவத்துக்குரிய மிகப்பெரிய வைத்தியசாலையை தான்.
ரெண்டு பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கு, நடுவால இந்த வீதி மட்டும் போகலாம்.
ஊழல் இல்லாத அரசு, நேர்மை, மக்களுக்காக நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொல்லுகின்ற இந்த அரசினுடைய காலத்தில் எங்களுக்கு
இந்த வளைவில் ஒரு ஆர்மி கேம்ப் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு ஒரு கோவில் ஒன்று இருக்குது.
இந்த காணியை சுவீகரிக்கிறதுக்கோ இழப்பீடு பெறுவதற்கோ நாங்கள் விட மாட்டோம். எங்களுடைய உயிர் போனாலும் நாங்கள் விட மாட்டோம்.
செம்பாட்டு மண் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகள் தான்.
நான் இப்பொழுது அவருக்கு சவால் விடுகிறேன், முடிந்தால் அவர் எங்களோட ஒரு நேரடி விவாதத்துக்கு வரட்டும்.
அந்த காலத்தில் இந்த மேல்மாடி வீட்டிலெல்லாம் அவ்வளோ வசதியாக வாழ்ந்து
பலாலி ரோட்டு கிழக்கால இருக்கிற காணியில விவசாய நடவடிக்கைகளை இராணுவம் தான்
மக்களோட காணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இராணுவம் விவசாய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
காணிகளை வந்து உங்கள்கிட்ட தருவோம், அரசியல் கைதிகளை திருப்ப விடுவோம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அப்போ ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருந்தது தான் இந்த ஜனாதிபதி வந்து ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று செய்ய போகிறார் வாக்கில்.
மீள குடியமர்த்திய பின்பு உங்களுடைய அபிவிருத்திகளை செய்யுங்கள்.
இதுவரைக்கும் Anura அரசினால் விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீதி இது மட்டும்.
எங்களை கதைப்பதற்காக குழப்பியவரே வைத்தியர் Archchuna அவர்கள்.
விடுவிக்கப்பட்ட இந்த காணிகளுக்கு பாருங்க எவ்வளவு செழிப்பாக வந்து விவசாய.
நாங்கள் இது பொன் விளைகிற சிவத்த மண், இதில் பிரிட்டிஷ்காரரே அந்த விமான நிலையத்தை விஸ்தரிக்க இல்லை வேணும். அரசு அதிகாரிகளை சீண்டுவது அவ்வளோ அழகல்ல. ஒவ்வொரு விடயங்களையும் சும்மா தேவையில்லாமல் கதைச்சு போட்டு கண்ணை மூடி சுட்டு போட்டுட்டு பட்டுட்டுதுன்னு சொல்கிற மாதிரி இருக்காமல் மைத்ரிபால சிறிசேனா 1500 ஏக்கர் விட்டுருக்கேன். நான் இந்த இடத்துல அவருக்கு நன்றி சொல்கிறேன். உன்னுடைய தந்தை இறந்திருந்தாலோ காணாமல் ஆக்கப்பட்டது உனக்கு வழி இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய தந்தைக்கு நட்டஈடு கோருங்கள். மற்றவர்களுக்கு நட்டஈடு கோருவதற்கு உங்களுக்கு எந்த வித அருகதையும் இல்லை.
இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பலாலி. இந்த பக்கத்தால் போனோம்னா பலாலிக்கு இலகுவாக செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பகுதியில் வந்து இராணுவத்தினர் வந்து தடுப்பு போட்டுருங்க. இந்த வீதி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் Anura திசாநாயக்க அவர்கள் காணி விட்டுட்டார்கள்னு சொன்னார்களானே, அது விடப்பட்ட அந்த வீதி இந்த வீதி மட்டும்தான். அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய காணிகள் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கு. நடுவால இந்த வீதி மட்டும் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் கூட இல்லை, குறுகிய அளவிலான ஒரு தூரம். இதில் இருந்து இதால் இப்படி நாங்கள் போய் அந்த நேரமும் போயிடலாம். அது இந்த பக்கம் திரும்பி அந்த அச்சுவேலிக்கு போகக்கூடிய ஒரு சின்ன வீதியை தான் பார்த்தீங்கன்னா விட்டிருந்தவ. நாங்களும் பலத்தை எதிர்பார்ப்பட்டு இருந்த நாங்களும் ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகு கூட நிறைய வீதிகள் விடுவார். ஏன்னா அவர் கூட தன்னுடைய அந்த அரசியல் மேடைகளில் வந்து சொல்லியிருந்தவர், இந்த காணிகளை வந்து உங்கள்கிட்ட தருவோம், அரசியல் கைதிகளை திருப்ப விடுவோம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அப்போ ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருந்தது தான் இந்த ஜனாதிபதி வந்து ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று செய்ய போகிறார் வாக்கில். இப்போ இன்றைய தினம் நாங்கள் வந்து பார்க்க கூட அந்த திறந்திருந்த இதில் ஒரு கோயில் ஒன்று இருந்து அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்குரிய அனுமதி எல்லாமே முதல் கொடுத்திருந்தது. இப்போ அது கூட பூட்டப்பட்டிருக்குது, எல்லாமே பூட்டப்பட்டிருக்க நிலையில் இந்த வலிவடக்கு பிரதேசத்தில் அதிகமான காணிகளை வந்து இன்னமும் சுவீகரிக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. இந்த பலாலி விமான நிலையத்தை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய காணிகள், இந்த பலாலி விமான நிலையத்தை வந்து விஸ்தரிப்பு செய்வதற்குரிய தேவையான காணிகள் இருக்கக்கூடிய நிலையிலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் மேலதிகமாக மக்களுடைய காணிகளை வந்து சுவீகரிப்பதற்குரிய நடவடிக்கை எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. இன்றைய தினம் நான் உங்களுக்கு இந்த காணொலியூடாக அந்த பலாலி விமான நிலையம், அதை சூழ இருக்கக்கூடிய இராணுவ கட்டுப்பாட்டுகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே இந்த காணொலியூடாக உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறேன். அதோட இந்த இடத்துலையும் இங்கால போகக்கூடிய பகுதிகளும் எவ்வாறு இன்று வரை இராணுவ கட்டுப்பாட்டுகள் இருக்குது என்பது தொடர்பாக இந்த காணொலியூடாக உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கின்றேன்.
இப்போ நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வீதி பார்த்தீங்கன்னா தெல்லிப்பள சந்தியில இருந்து பலாலி விமான நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தான் மக்கள் வந்து மீள் இருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து வீடுகளை நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ அந்த சிதைவடைந்த நிலையில் பழைய காலத்து அந்த காலத்தில் மேல்மாடி வீடுகள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கக்கூடிய பல கனவுகளோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீடுகளை பார்க்கலாம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த வீதியால் நேராக போய் கொண்டிருக்கிறோம். பலாலி விமான நிலையம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதியால் நாங்கள் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா மயிலிட்டிக்கு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். காங்கேசந்துறை வீதி மயிலிட்டிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அங்காளி பக்கங்களில் ஃபுல்லாமே இராணுவ முகாம்கள். இங்கால பார்த்தீங்கன்னா கோயில்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கோயில்கள். இந்த வீதியில இருந்து மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளான் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அதில் பாருங்க, முள்ளு கம்பி வேலிகள் அடைக்கப்பட்டிருக்கு. இராணுவத்தினுடைய அந்த சோதனை செய்யக்கூடிய அந்த மேலே இருந்து பார்க்கக்கூடிய அந்த இடங்கள் இருக்குது. இங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் ஒன்று புதிதாக கட்டப்பட்டிருக்கு. அந்த பழைய ஆலயம் புனரமைப்பு செய்யப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றன. விடுவிக்கப்பட்டதன் பின்னர் இராணுவத்தினர் பார்த்தீங்கன்னா அந்த காணிகளுக்குள்ளேயே வந்து தங்களுக்குரிய வீதிகளை வந்து ஒழுங்கமை செய்து உள்ளுக்குள்ளே வந்து பிரயாணங்களை மேற்கொள்றதுக்குரிய வீதிகளை வந்து செய்திருக்கிறார். மக்களுடைய அந்த விவசாய காணிகளை விடுவிக்காமல் தொடர்ச்சியாக தங்களோட கட்டுப்பாடுகளை வச்சிருக்கிறார்கள். இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னா விடுவிக்கப்பட்ட காணிகளில் வந்து மக்கள் விவசாயம் செய்கிறார்கள். வாழை மரங்கள்லாம் பாருங்க எவ்வளவுக்கு செழிப்பாக வந்து இந்த இடத்துல வளர்ந்துருக்கண்டு. செம்பாட்டு மண் இந்த இடத்துக்குரிய சிறப்பை பார்த்தீங்கன்னா சிவத்த மண். சிவத்த மண்ணில் வந்து விவசாயம் செய்வதற்கு வந்து உகந்த மண் என்று சொல்வார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இங்கே இருந்த மக்கள் வந்து விவசாயம் செய்து செல்வ செழிப்பாக வந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய அந்த வீடுகள், மேல்மாடி வீடுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது தெரிகின்றது அந்த காலத்தில் வந்து அவர்கள் எவ்வளவுக்கு வந்து செல்வாக்காக இருந்திருப்பார்கள். இங்கே பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக வந்து கம்பிகளால் வந்து அந்த நெற்றால் வந்து அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீதி. அதுக்குள்ளுக்கு நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இராணுவம் செல்வதற்கு இன்னும் ஒரு வீதி வந்து அதுக்குள்ளுக்குள் இருக்குது. வெளி வீதியில் உள் வீதி அவர்கள் பயன்படுத்தும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய காணியை பிடித்து வைத்துக்கொண்டு இப்படியான செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கால பக்கத்தில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள், அவ்வளவு சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த மண், அந்த செம்பாட்டு மண், பப்பாளி வந்து காய்த்து தொங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து விவசாயம் செய்தவர்கள் இப்பொழுது அந்த காணிகள் வந்து தங்களுக்கு இல்லை என்று நினைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு கவலையாக இருக்கும் அவர்களுக்கு. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு விளைச்சலை தரக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். இந்த இடங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த முள்ளுக்கம்பி வேலிகளுக்கு உள்ளுக்கும் கூட விவசாய நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கூட பார்த்தீங்கன்னா மக்களோட காணிகளில் இராணுவம் வந்து தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அங்கே வாழை தோட்டங்கள், அங்கால பார்த்தீங்கன்னா அந்த சோழன் எல்லாமே வைத்து தங்களுடைய விவசாய நடவடிக்கைகள் வந்து இராணுவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தானே மக்களும் செய்வதற்காக இருக்கிறார்கள். இவர்கள் இராணுவத்தினர் இந்த மக்களிடம் இந்த காணிகளை கையளித்தால் உரிய முறையில் வந்து இந்த விவசாய நடவடிக்கைகளை வந்து அந்த மக்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பலாலி விமான நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தினுடைய உலங்கு வானூர்தி ஒன்று செல்லுகிற அந்த காட்சியை பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பலாலி விமான நிலையத்துக்கு ஏற்கனவே தாராளமான காணிகள் வந்து சுவீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், மக்களோட காணிகளை பிடித்து வைத்திருக்கக்கூடிய நிலையில் இன்னும் மேலதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த பலாலி காணியை, பலாலி விமான நிலையத்தை வந்து விஸ்தரிக்கணும் அந்த நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா மேலும் மக்களுடைய காணியை சுவீகரிப்பதற்குரிய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி வந்திருந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக அந்த கூட்டங்களில் கூட கதைக்கப்பட்டிருந்த நிலையில வந்து இதற்கான எந்த விதமான ஒரு முடிவு மட்டப்படையில். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கலாம் பாருங்க. இதுதான் சர்வதேச விமான நிலையம் பலாலி. அதை தாண்டி இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி போனாலும் இங்கே இருந்து அந்த மயிலிட்டிக்கு போகக்கூடிய தூரம் வரையும் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கக்கூடிய பகுதிகள் அவ்வளவுமே இருக்கின்றது.
இப்போது நாங்கள் பயணிக்கிற இந்த வீதி பார்த்தீங்கன்னா அந்த கட்டுவனில் இருந்து வசாவிளானுக்கு செல்லக்கூடிய அந்த வீதி. அந்த வீதிக்குள்ளே போக்குள்ளையும் பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளான் இருக்குது. இங்கால இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது, முற்று முழுதாக இராணுவம் உள்ளுக்கு இருக்கின்றது. பழைய வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைஞ்சிருக்குது. உள்ளுக்குள்ளே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கின்றது. இதுவும் விடுவிக்கப்படலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே உருக்குலைந்த நிலையில் வந்து இந்த இடத்துல இருக்குது. பெரிய பெரிய மேல்மாடி வீடுகள் எல்லாமே இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய Anura திசாநாயக்க அவர்கள் மனம் வைத்தால் இவை அனைத்தும் மக்களுக்கு கையளிக்கலாம், மக்களிடம் கொடுக்கலாம், அந்த மக்களும் சந்தோஷமாக வாழ்றதுக்கு வந்து அவர் வந்து வழிவகை செய்யலாம். இப்படி வந்து மக்கள் தங்களுடைய காணிகளை வந்து வெளியால் வீதிக்கு வெளியால் என்று பார்த்துட்டு கவலைப்பட்டு கொண்டு போய் கொண்டு கேட்கல. இந்த நாட்டினுடைய சுதந்திர தினத்தை வந்து தங்களுக்கும் ஒரு சுதந்திர தினமாகவோ இல்லாட்டி தாங்கள் இந்த நாட்டில் சந்தோஷமாக இருக்கிறோமோ என்றதை வந்து என்னென்று அவர்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதை வந்து அவர் கொஞ்சம் நினைச்சு பார்த்தாருண்டா இந்த காணிகளையும் வந்து மக்கள்கிட்ட கையளிப்பார். இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது வசாவிளான் மத்திய கல்லூரி. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால இருக்கக்கூடிய மத்திய கல்லூரி. இந்த பாடசாலையிலிருந்து அங்கால அந்த பாடசாலை எல்லையை தாண்டி இருக்கக்கூடிய வீதியை கடந்து இருக்கக்கூடிய அங்கால இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளான் இருக்குது. பலாலி இராணுவ குடியிருப்பாக இருந்தக்கூடிய இந்த பகுதியில் தான் பார்த்திங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் ஒரு வீதியை விட்டிருந்தவர். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தலுக்கு முற்பகுதியில் தான் பார்த்திங்கன்னா இந்த வீதியை விட்டிருந்தவர். இங்கே பார்த்திங்கன்னா இந்த வீதி மட்டும்தான் விடப்பட்டிருக்கிறது. முன்னர் வந்து இந்த வீதி அதோட அண்மையில் இருக்கக்கூடிய காணிகள் எல்லாமே விடப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையிலையும் ஆனால் இங்கே அந்த வீதிகள் மட்டுமே விடப்பட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லைகள் போடப்பட்டு அது இராணுவத்திற்குரிய இடமாக வந்து அந்த இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதோட பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து இன்னும் வந்து கட்டுமான பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதாவது இராணுவத்தினர் அந்த காணிகளுக்குள்ளுக்கு பார்த்திங்கன்னா இப்பவும் புதிது புதிதாக வந்து கட்டிடங்களை கட்டி கொண்டிருப்பதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே இந்த வீதியில் வந்து பயணிக்கல வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீதி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இரண்டு பக்கங்களுமே அந்த மரங்களால் இருக்குது. இதிலே பார்க்குறது நீங்கள் வந்து இராணுவத்தினருடைய வைத்தியசாலை ஒன்று அந்த இடத்துல இருக்குது. ஆர்மி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வீதி கூட ஒரு குறிப்பிட்ட அளவு சிறு தூரம் தான் விடப்பட்டிருக்கிறது. இந்த வீதியில் நேராக பயணிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் KKS வீதிக்கு போகலாம். அதாவது காங்கேசன்துறை வீதிக்கு இலகுவாக செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து அங்கே தடுக்கப்படுகின்றது. அதால் வந்து சுற்றி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எத்தனையோ கிலோமீட்டர் தூரம் வந்து அதிகமாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அந்த வீதி கூட முழுமையாக விடப்படாத நிலைதான் இருக்குது. இந்த நிலையில் நாங்கள் இன்றைய தினம் இந்த பலாலி காணிகளோடு சம்பந்தப்பட்ட உரிமையாளர்கள் அல்லது இப்பவும் வந்து இராணுவத்தினிடம் தங்களுடைய அந்த காணிகளை கொடுத்து விட்டு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடன் இது தொடர்பாக கதை தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் ஜெகநாதன், என்னுடைய இடம் பலாலி. இன்றைக்கு நாங்கள் காணி விடுவிப்பு மற்றும் மீள்குடியேற்றம் பாத திறப்புகள் தொடர்பாக கௌரவ ஆளுநர் அவர்களை சந்திக்கிறார் வந்திருக்கிறோம்.
எல்லாவற்றுக்கும் மேலால் கடந்த 31ஆம் தேதி ஜனாதிபதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வந்திருந்தார். அதற்கு நானும் உள்ளே சென்றிருந்தேன். அங்கு கதைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாக மக்களுக்கு தெளிவு இருக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் இங்கே ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார், உறுதியுள்ள காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று. ஆனால் அதே நேரம் இராணுவம் அந்த காணிகளை சுவீகரிப்பதற்கு அரச அதிகாரிகள் பலருடைய உதவியோடு முயற்சி செய்கிறது. இது மிக பெரும் ஒரு ஊழல் அல்லது மக்களுக்கு எதிரான ஒரு செயற்பாடாக இது இருக்குது. உண்மையில் பலாலி மட்டுமல்ல, வலிவடக்கில் 2500 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட இருக்கிறது. விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இராணுவம் இதை சுவீகரிப்பதற்கு கடும் முயற்சி எடுக்கிறது. இது நான் நினைக்கிறேன் ஜனாதிபதிக்கு இந்த சரியான தகவல்கள் போய் சேராமல் ஜனாதிபதியும் அதற்கு இராணுவ பாதுகாப்புகள் விமான நிலையத்துக்கு சுவீகரிக்க முடிந்தால் சுவீகரிக்க சொல்லவும் அதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுப்பதாகவும் பொறுப்பு அந்த அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இது மிக தவறானது. ஏனென்று கேட்டால் பலாலியில் இருக்கிற விமான ஓடுபாதையானது மொத்தமாக 2400 மீட்டர், கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் நீளமான விமான ஓடுபாதை பலாலியில் ஏற்கனவே இருக்கிறது. இதுவரைக்கும் இராணுவத்தாலும் சர்வதேச விமான நிலையம் என்ற போர்வையிலும் 1300 மீட்டர் நீளம் கொண்ட ஓடுபாதையில் தான் விமானங்கள் இறக்கப்படுகிறது. அதை விட மொத்தமாக 2400 மீட்டர் நீளமான ஓடுபாதை அங்கே இருக்கிறது. ஆகவே ஓடுபாதையை காணி சுவீகரிக்க வேண்டிய எந்தவித தேவையும் இல்லை. நாங்கள் பார்த்தோம்னா கட்நாயக்காவில் கூட 3400 மீட்டர் நீளமான ஓடுபாதையில் போயிங் ரக விமானங்கள் இறக்கப்படுகிறது. அப்போ இந்த பலாலி விமான ஓடுபாதை தளத்தில் இவ்வாறான விமானங்கள் இறக்குவதற்கான ஓடுபாதை காணும். ஆனால் இப்போது இறக்கப்படுவது வெளியிலே 2 ஃபேன்கள் பூட்டப்பட்ட என்ஜின்கள் தான் இங்கே இறக்கலாம். ஏனென்று கேட்டால் அதுகள் இந்த கல்லுகள் சல்லிகள் எல்லாத்தையும் இழுத்து அதை வெட்டிட்டு போயிடும். ஆனால் உள்ளே இழுக்கிற பெரிய போயிங் ரக விமானங்கள் இறக்குவதற்கு இதோ சர்வதேச தரத்திலான விமான நிலையம் அல்ல. ஆனால் அது இறங்கக்கூடிய அல்லது ஏறக்கூடிய போதுமான இடம் இருக்குது. அதை சுவீகரிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த காணியை சுவீகரிப்பதற்கு மிகவும் தந்திரமாக இராணுவமும் அதோடு சேர்ந்து பொறுப்பான அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் தான் இதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த காணியை எப்படியாவது இராணுவத்துக்கு சுவீகரிக்க வேண்டும் என்று. அப்போ இதில் என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்த காணியை சுவீகரிப்பதற்கு சம்மதம் தெரிவிப்பவர்கள் யார் என்று கேட்டால், அந்த மண்ணில் பிறக்காத 34 வருடத்துக்கு முதல் வெளிக்கிட்டு 90ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த பேர பிள்ளைகளும் வயது போனவர்களும் இனி எங்களுக்கு அங்கே போக முடியாது, தாரதை வேண்டிக் கொண்டு கொடுப்போம் என்று தான் சொல்லுகிறார்கள். இது விமான நிலையத்துக்கு விஸ்தரிக்கிறதுக்குரிய காணி அல்ல. ஏனையவர்களுடைய மனப்பாங்கும் ஒரு சிலர் அது ஏமாற்றப்பட்டு இவர்கள் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு எல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. என்ன எவ்வாறென்றால் இந்த விருப்பத்தோடு நாங்கள் காணியை சுவீகரித்தோம். இது மிக தவறானது. நாங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளுகிறோம், மீள குடியமர்த்திய பின்பு உங்களுடைய அபிவிருத்திகளை செய்யுங்கள். இதை நாங்கள் தெளிவாக நாங்கள் இங்கே கதைக்க வருகிற பொழுது கௌரவ வைத்தியர் Archchuna அவர்கள் திரும்ப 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 ஏதோ விடயங்களை கதைத்து கொண்டார். நான் கதைப்பதற்கு ஒலிவாங்கியை கையில் வைத்திருக்கிறேன், ஜனாதிபதியிடம் அனுமதி கேட்டிருக்கிறேன், நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இங்கு குழப்பப்படுகிறது, தேவையில்லாத பிரச்சனைகள் கதைக்கப்படுகிறது. ஆனால் வெளிவடக்கில் 3500 2500 ஏக்கர் காணி ஏராளமான மக்கள் இன்றும் அகதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
அன்றைக்கு சொன்னார் இழப்பீடு கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, இழப்பீடு பெற்றுக்கொள்வதற்கு எவருமே தயாரில்லை. அதற்கு நாங்கள் விட மாட்டோம். இதை நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம். இந்த காணியை சுவீகரிக்கிறதுக்கோ இழப்பீடு பெறுவதற்கோ நாங்கள் விட மாட்டோம். எங்களுடைய உயிர் போனாலும் நாங்கள் விட மாட்டோம். ஏனென்றால் சுவீகரிக்க வேண்டிய தேவை இல்லை. நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். 2400 மீட்டர் நீளமான ஓடுபாதை இருக்கிறது. 1300, இப்போ இது தெளிவாக விளங்கியிருக்கணும். 1300 மீட்டர் நீளமான ஓடுபாதையில் விமானம் ஏறுவதற்கு அது குறிப்பிட்ட நேரத்தில் ஏறிவிடும் கடலை நோக்கி. இது இறங்குகிற போது தளம்பாமல் பிரச்சனைகள் ஏற்படாமல் தான் நீண்ட தூரம் ஓட வேண்டும். ஆகவே 2400 மீட்டர் நீளமான ஓடுபாதை இருக்கிறது. விமான இங்கே நான் நினைக்கிறேன் அந்த ஏர்போர்ட் சந்தி வரைக்கும். அப்போ 2.5 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஓடுபாதை இருக்கிறது. நான் நினைக்கிறேன் டாடா இண்டிகோன்ற 80 பேர் கொண்ட விமானங்கள் தான் இங்கே இப்போ இறக்கப்படுகிறது. ஆகவே எங்களுக்கு ஒரு விமான நிலையம் தேவை. சர்வதேச விமான நிலையம் வந்தால் சந்தோஷம். ஆனால் அது தரப்போகிறது இல்லை. இதெல்லாம் பொய்யான விடயங்கள். இதை அவர்கள் தருவதற்கு யாருமே இல்லை. இங்கே வடக்கு அபிவிருத்தி என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். மிக கவலையான விடயம். அன்று பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தார்கள். ஏதோ விடயங்கள் கதைக்கிறார்கள். ஆனால் ஒரு 34 வருடமாக பல கிராமங்கள் பலாலி, தையிட்டி, மயிலிட்டி, கட்டுவன் என்று சொல்லி ஏராளமான மக்கள் இன்றைக்கு வரைக்கும் அகதி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இது மிக கேவலமானது. ஊழல் இல்லாத அரசு, நேர்மை, மக்களுக்காக நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொல்லுகின்ற இந்த அரசினுடைய காலத்தில் எங்களுக்கு விடுபடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் அன்றைக்கு நடந்த டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சு கொண்டோம். அதாவது இராணுவத்தோடு நாங்கள் முண்ட முடியாது, போராட முடியாது. நாங்கள் மக்கள், சாதாரணமான மக்கள். அவர்கள் மிக தந்திரமாக இருக்கிறார்கள். நான் பலாலியை சேர்ந்த நான் பலாலி ரோட்டில் வசாவிளான் ஜனாதிபதி கடந்த மாதம் அந்த இதுக்கு தேர்தலுக்கு முதல்ல வசாவிளான் பாடசாலையில் இருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கிற வசாவிளான் சந்தியை தான் விட்டிருந்தார். அதில் ரெண்டு பக்கம் இருக்கிற காணிகள் விடப்படவில்லை. அங்கே ஒன்றுமே இல்லை. நான் நினைக்கிறேன் பல அந்த வசாவிளான் பள்ளிக்கூடம் கழிஞ்சு போக மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு அரை ஏக்கர் காணிக்க ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் அதை சுற்றி ஒரு 7-8 ஏக்கர் அநியாயமாக சும்மா இருக்கிறது, சும்மா வைத்திருக்கிறார்கள், தேவையில்லை. அதே போல் பலாலி ரோட்டு கிழக்கால இருக்கிற காணியில் விவசாய நடவடிக்கைகளை இராணுவம், நான் கடிதத்தை தெளிவாக எழுதி வச்சிருக்கிறேன், நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துவோம், பிரச்சனை இல்லை, நாங்கள் போகணும் என்றாலும் போவோம். நாங்கள் பல காலமாக இந்த இதில் 700 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பலாலி விமான ஓடுபாதைக்கு வடக்கால கடற்கரை அண்டியும் சிவில் பாதுகாப்பு திணைக்களம் என்ற பேரில் விவசாய நடவடிக்கை செய்யணும். பல ரோடு கிழக்கால இதுதான் அவர்களுடைய பாதுகாப்பு. ஆராய்ச்சிக்கு நாங்கள் பாதுகாப்புக்கு தங்களுக்கு இடம் வேணும். இங்கே எல்லாம் மிக பொய்யான இது வெளியில் கொண்டு வரப்பட வேண்டியது. எங்களுடைய அரசியல்வாதிகள் இதை பேசலாம். பாராளுமன்றத்தில் போய் ஏதோ எல்லாம் கதைக்கிறாங்க. வடையை சாப்பிட்டுட்டு குரட்டை விட்டு நிறுத்திரோண்டதான் இவ்வளோ காலமும். நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதியும் வரும்போது இப்படி திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு, போராட வேண்டியிருக்குது. தெல்லிப்பளை பிரதேச செயலகத்துக்கு முன்னுக்கு போராடினோம், மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு போராடினோம், பலாலியில் சந்தியில் போராடினோம். இப்படியே எங்களுடைய போராட்டம் கச்சேரிக்கு முன்பாக திருப்பியும் 3 தலைமுறை, நான் நினைக்கிறேன் அந்த குணபாலசிங்கம் அப்படியானவர்கள் இறந்து விட்டார்கள். பலாலியில் கந்தையா அண்ணன், மயிலட்டியில் குணபாலசிங்கம், இப்படி ஒரு தலைமுறை இறந்து இப்போ போராடுகிறவர்களுக்கு 60 வயசு, இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இப்படியே போராடி போராடி நாங்கள் இறக்க வேண்டியதுதான் எங்களோட நிலைமை. நாங்கள் மக்கள், நாங்கள் வேறு ஒரு வன்முறைகளை நாங்கள் கேட்கல, வன்முறைக்கு நாங்கள் போக முடியாது. ஆகவே இந்த காணிகள் தேவையில்லாமல் வச்சிருக்கிறார்கள். 2500 ஏக்கர் இருக்கிறது. மைத்ரிபால சிறிசேனா 1500 ஏக்கர் விட்டிருக்கார். நான் இந்த இடத்துல அவருக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் இன்னும் நாங்கள் விட்டிருக்கலாம் அந்த காலத்தில். அதுவும் ஒரு நல்லாட்சி. எங்களுடைய அரசியல்வாதிகள் விட்ட தவறு. அவர்கள் மீண்டும் இதே தவறை இந்த ஒரு நல்ல ஜனாதிபதியை இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கிறார். அவர்கள் பல விடயங்களை எல்லாம் சுருக்கமாக செய்கிற நல்ல விஷயங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த ஜனாதிபதி இருக்கிற காலத்திலும் இவர்கள் தவறு விடுகிறார்கள். எங்களுடைய அரசியல்வாதிகளும் எங்களுடைய அதிகாரிகளும் மிக தவறான தகவல்களை ஜனாதிபதியை கொடுத்து இந்த பிரதேசங்களை சுவீகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் இதில் தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் செத்தாலும் இந்த இடங்களை விட மாட்டோம். மற்றது இதெல்லாம் சிவப்பு மண், விவசாயம் செய்கிற பூமி. இதுக்கு மேலே நீங்கள் இந்த டஸ்ட்டுகளை போட்டு ரோட்டுகளை போட்டு விமான நிலையத்திலே அங்கால ஏற்கனவே டாக்ஸிவே தொலைத்தொடர்பு கோபுரங்கள் எல்லாம் இராணுவத்தினுடைய இருக்கத்தக்கதாக அந்த ரோட்டுக்கு மேற்கால மக்களுடைய காணியை உயர் பாதுகாப்பு வலயத்தில் அடாத்தாக பிடித்து இந்தியாவினுடைய விமான சேவையை சேர்ந்து செய்வதற்கான உரிமம் வழங்கப்பட்டது. இது மிக தவறான விஷயம். ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வர்றது எங்களுக்கு சந்தோஷம். பொருத்தமான இடங்களை தெரிவு செய்யுங்கள். கற்பாறைகளோட மக்கள் விவசாயம் செய்ய வாழ முடியாத பல பிரதேசங்கள் இதே வழிவடக்கில் இருக்கு. தெரிவு செய்யுங்கள். தெரிவு செய்யாட்டால் நாங்கள் உங்களுக்கு இடங்களை கூட்டிக் கொண்டே காட்டுகிறோம். நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் மக்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் கௌரவ என்று நாங்கள் சொல்ல வேணும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்கள் கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும். சும்மா ஒவ்வொரு விடயங்களையும் சும்மா தேவையில்லாமல் கதைச்சு போட்டு கண்ணை மூடி சுட்டு போட்டுட்டு பட்டுட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்காமல் உண்மையான விஷயங்களை மக்களுக்காக கதையுங்க. நான் அவரை கதைச்சேன், அரசியல் கைதி விடுதலையை பற்றி கதைச்சேன் என்று கதைக்காமல் அன்றைக்கு நான் நினைக்கிறேன் எங்களுடைய விஷயத்தை அன்றைக்கு நான் ஜனாதிபதிக்கு தெளிவாக தெளிவுபடுத்தியிருப்பேன். அதற்குரிய கடிதங்கள் எல்லாம் சிங்களத்தில் கொண்டு வந்து நான் தமிழில் கொண்டு வந்து நான் எங்களை கதைப்பதற்காக குழப்பியவரே வைத்தியர் Archchuna அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர். அவரை பற்றி எனக்கு நிறைய விடயங்கள் தெரியும். அவருடைய சகோதரர்கள் என்னுடைய நண்பர்கள். ஆனால் நான் ஒரு தனி மனிதனை நான் தாக்கி கதைக்க விரும்பவில்லை. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மிக பெரும் பதவி கிடைத்திருக்கிறது. ஆனால் இவ்வாறான ஒரு பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரச்சனைகள் கதைக்கப்பட வேண்டிய இடங்களில் அந்த பிரச்சனைகளை கதைப்பது. மற்ற இன்னொரு விஷயத்தையும் அவருக்கு சொல்லிக் கொள்கிறோம். தனிப்பட நான் சொல்லுகின்றேன், அவருக்கு என்ன தெரியும், அவர் தன்னுடைய தந்தைக்கு வேணுமென்றால் நட்டஈடு வேண்டலாம். ஆனால் பஸ்கள் ஏற்றி காணாமல் ஆக்கப்பட்டு இதுவரைக்கும் எத்தனையோ ஆயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் வரும் என்ன நடந்தான்னு தெரியாமல் இரவு நித்திர கொள்ளாமல் எத்தனையோ தாய்மார்கள் வன்னியில் இருக்கணும், என்னுடைய சொந்தங்களில் இருக்கணும். இவருக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், உன்னுடைய தந்தை இறந்திருந்தாலோ காணாமல் ஆக்கப்பட்டது உனக்கு வழி இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய தந்தைக்கு நட்டஈடு கோருங்கள். மற்றவர்களுக்கு நட்டஈடு கோருவதற்கு உங்களுக்கு எந்த வித அருகதையும் இல்லை. நீங்கள் வேண்டுமென்றால் நான் சவாலாக சொல்கிறேன், நேரடியாக ஒரு விவாதத்துக்கு அவர் வரட்டும். நான் நிறைய விஷயங்களை கதைக்கிறேன். 2009க்கு முதல் அவர் எங்கே இருந்தார், அவருக்கு பிறகு எப்படி இந்த வீரம் வருகிறது, இவருக்கு பின்னாலே என்ன, அதுங்களுக்கெல்லாம் தேவையில்லாது. ஆனால் அவர் கதைக்க விரும்பினால் பல பேருக்கு சவால் விடுகிறார். நான் இப்பொழுது அவருக்கு சவால் விடுகிறேன். முடிந்தால் அவர் எங்களோட ஒரு நேரடி விவாதத்துக்கு வரட்டும், நான் அதை பேசுகிறேன். அவர் மட்டுமல்ல, பல அரசியல்வாதிகள். இப்போ ஒரு தெளிவான முடிவை சொல்லுகிறேன். இந்த ஜனாதிபதி உட்பட, கடற்தொழில் அமைச்சர் உட்பட இராணுவத்தில் கூட மனமாற்றம் வந்திருக்கிறது. ஒரு வெள்ளை ஷர்ட் எடுக்கிறாங்க, ஒரு இராணுவ வீரர் வந்திருந்தார் கடந்த வருடம். எங்கே என்ன விஷயம் என்று கேட்க, தான் மாவீர தினேட்ட பகன் பத்து கரண எண்ணே, அதாவது நான் மாவீர தினத்துக்கு விளக்கேற்ற போகிறேன் என்று அவர் காமெடியாக சொல்லவில்லை. அவர் அந்த அன்றைய தினம் அதை சொல்லியிருந்தார். இவ்வாறு மனமாற்றம் வந்திருக்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் போனால் பிளாஸ்டிக் மட்டைகளில் மாவீர துயிலும் இல்லம் என்று எழுதி அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நாடகத்துக்காக இப்போ கதைக்க மாட்டார்கள். இது அன்றைய கதைச்சிருக்கலாம், டிசிசி மீட்டிங்கில், பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கலாம். அந்த துயிலும் இல்லங்களை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையை வழிபடுறதுக்கு இதில் பெற்றுக் கொடுக்கலாம், கொடுக்க மாட்டார்கள்.
ஆனால் அதில் உங்களுக்கு இழப்பீடு தரது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்க காணிக்கு.
அவர் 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 வேண்டட்டும். அவரோட பெரிய விளான் காணி எப்போ விட்டாச்சு, அது 95 4 விட்டாச்சு. அவர் போகாத அவருடைய பிரச்சனை. அவர் வேணுமெண்டா தன்னுடைய காணிகளை கொடுத்து நட்டஈடு வேண்டலாம். நாங்கள் இது பொன் விளைகிற சிவத்த மண். இதில் பிரிட்டிஷ்காரரே அந்த விமான நிலையத்தை விஸ்தரிக்க இல்லை. தெளிவாக சொல்லுறோம், இது பிரிட்டிஷ்காரரால் ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க கூட இது விவசாய நிலம் என்று அதை விஸ்தரிக்க இல்லை. இந்த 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 இடத்தை இவ்வளவு காலமும் எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த வலிவடக்க வச்சு தான் 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரைக்கெல்லாம் பேசுபொருள் அதுதான். அதே போல் மைத்ரிபால சிறிசேன வரைக்கும் அதுதான் பேசுபொருள். கடைசியாக ரணில் விக்ரமசிங்க 243 5 ஏக்கரை விட்டவர். இதுவரைக்கும் அந்த கம்பிக்கட்டைகள் பிடுங்கவில்லை. மக்கள் போகிறதுக்கு இரவு 5 மணிக்கு பின்னரத்தோட வெளியில் போகணும், போய்விட வேணும். அது இப்போது இங்கே ஒரு தவறான கருத்து சொல்லப்பட்டது. பச்சை நிறத்தினால் காட்டப்பட்ட விடுவிக்கப்பட்ட காணி விவசாயம் செய்வதற்காக விடப்பட்ட விவசாய நிலம் என்று தவறான அந்த கருத்து என்பதனை நான் ஆணித்தரமாக சொல்லி, நான் அந்த பிரதேசத்தை சேர்ந்தவன். அந்த பிரதேசம் முழுக்க முழுக்க குடியிருப்பு இருக்கிற பிரதேசம். பலாலி கிழக்கிலே 2500 குடும்பங்கள். அதிகாரிகள் பல பேருக்கு கணக்கு தெரியாத போல இருக்கிறது. அவர்களுக்கான கணக்குகளை ஆதாரபூர்வமாக நாங்கள் சமர்ப்பிப்போம். இது விவசாய நிலம் இல்லை, எங்களுடைய குடியிருப்பு. அது ஜனாதிபதி ரணில் அவர்கள் விவசாயத்தை அபிவிருத்தி செய்ய இராணுவமும் வரும் அன்று சொல்லி விட்டதை இவர்கள் பிடிச்சி வச்சு கொண்டிருக்கிறார்கள். அதை விட சிவப்பால காடப்பட்ட பிரதேசம் விரும்பினால் நீங்கள் இதண்டா விடலாம் அந்த கதையை விட்டு பொறுப்பான அதிகாரிகள் அதை கட்டாயம் விட வேணும் என்று கதைக்க வேண்டும்.
இதுதான் உண்மையான விஷயம். அவர்கள் அந்த பாதை பலாலி அந்த பிரதான பாதை விட்டால் தான் கிழக்கு பகுதியில் விடுபட்ட பிரதேசங்களுக்கு பிரதான பாதை அதுதான். அதில் 3.5 கிலோமீட்டர் இருக்குது. டீ சந்தி விட்டாச்சு, கடற்கரையால் மயிலட்டியிலேருந்து பருத்துறை போகிற ரோட் விட்டாச்சு, வசாவிளான் சந்தி விட்டாச்சு. அந்த ஒரு 3.5 கிலோமீட்டர் விடக்கூட முடியாது. இதை சொல்லித்தான் என்பிபியினுடைய இப்போது இருக்கிற அமைச்சர் கூட நாங்கள் இதுகளை விடுவோம் என்று வாக்குறுதிகள் சொல்லித்தான் வந்தார்கள். தேர்தலுக்கு முதல் நாங்கள் விடுவோம் என்று சொன்ன அந்த சொல்லுக்காக வசாவிளான் பாடசாலையிலிருந்து சந்தி மட்டும் விட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த வீதியை விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் சொல்லாதீர்கள். இதுகளை விட்டு மீள்குடியேற்றத்தை செய்து இந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள். பொய்யான தகவல்களை வழங்கி ஜனாதிபதியையும் குழப்பி இந்த நல்லாட்சியையும் குழப்புவதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. நான் அரசியல்வாதி இல்லை, ஆனால் உண்மையான விஷயம் இந்த மாவீர துயிலும் இல்லங்களும் கூட அரசியல் நோக்கத்துக்காகவும் வைத்திருக்கிறார்கள். பல கட்சிகள் வைத்திருக்கிறார்கள். அது திலீபனுடைய சிலையை ஒருவர் வைத்திருக்கிறார், அங்கால மற்ற கொட்டில் போடுறதை 2 பேர் வச்சு இப்படி அரசியல் பிழைப்பு கேவலப்பட்டு நடத்துவதை விட்டு இதில் இந்த இடத்துல டாக்டர் போன்றவர்களும் தேவை என்று மக்கள் சொல்லுகிறார்கள். இவ்வாறு அவர்கள் அது நாங்கள் அப்படி சொல்ல வரவில்லை. உண்மையில கதையுங்க, கதைச்சு இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கதைச்சு அந்த உண்மையாக அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வழிபடுறதுக்கு அதுகளை இப்போவே செய்யுங்க. இனி திருப்பி போவினம் மாவீர தினம் வர புள்ளி செதுக்கிறோம். ஒவ்வொரு கட்சி பிடிச்சி வச்சிருக்கிறார்கள் ஒவ்வொரு துயிலும் இல்லங்களை. சரிதானே? இதில் நாங்கள் யாருக்கும் பயப்படவில்லை, நாங்கள் எனக்காக கேட்கவில்லை. உண்மையாக அந்த மக்களினுடைய உண்மையான ஒரு நீதிக்காக நான் இந்த விஷயத்தை கதைக்கிறேன். இதற்கு நான் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உண்மையாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வழிபடுகிறதுக்கு இதுகளை விடுவித்து முதல் அதை ஒரு பொதுவான கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும். முதலாவது அரசியல்வாதிகளிடமிருந்து இவர்களை அந்த இடத்துக்கே போகக்கூடாது. இவர்கள் உண்மையாக அதுக்கு தகுதி இல்லாதவர்கள், எவருமே இல்லை. ஒவ்வொருவரும் அவர்களை பேசி தலைவனுடைய பேர் என்று சொல்லி எங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் மாவீரர்கள் என்று சொல்லி தான் பிழைப்பு நடத்துகிறார்கள். நான் நினைக்கிறேன் 100க்கு 99 விதமான அரசியல்வாதிகள், அதை விட இன்னும் பலர் அதை வைத்து தான் பிழைக்கிறார்கள். இது மிக கேவலமான. நன்றி. மக்களோட பிரச்சனை கதைக்க விரும்பினா கதையுங்கோ, ஆனால் நாங்கள் மக்கள் கதைப்போம். அரசு அதிகாரிகள் எல்லாரும் தாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் முட்டாள்கள். அந்த விஷயத்தில் நானும் ஒரு அரசு அதிகாரி, நாங்கள் முட்டாள்கள் இல்லை. நான் நினைக்கிறேன் பிரதேனியாவுக்கு போகிற ஒரு ஆர்ட்ஸ் படிக்கிற பிள்ளை இங்கே மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஆளுமைக்கு வரும், சிங்களம் இங்கிலீஷ் தரோவாக வரும். அதை வச்சு பெரியவர்கள் என்று நினைக்கப்படாது. நானும் 5 பட்டம் முடிச்சிருக்கிறேன். படித்தவர்கள் யாழ்ப்பாணத்தில் பண்பானவர்கள் பண்பாக பேசிக்கொள்வார்கள். அவரவர் தன்னுடைய விஷயங்களை பார்த்து கொள்ள வேணும். அரசு அதிகாரிகளை சீண்டுவது அவ்வளோ அழகல்ல, அதுவும் ஆசிரியர்களை சீண்டுவதும் அவ்வளோ அழகில்லை என்று நினைக்கிறோம். ஓகே.